இந்த ஒரு சிறப்பான கூட்டத்தை வெற்றி கூட்டமாக ஏற்பாடு செய்த ஒன்றிய கழக நிர்வாகிகள், கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகள், அணிகளினுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், உங்கள் அனைவரையும் வணங்கி, இந்த வாய்ப்பு என்பது ஒரு விபத்து எனக்கு. நான் பேசுவதற்கு சிறிதும் தயாராகாத நிலையிலே அருமை அண்ணன் என்னை பேசும்படி பணித்த காரணத்தால் அதிக நேரம் உங்களிடையே எடுத்துக்கொள்ளாமல், அதை தாண்டி எல்லாருக்கும் நாடகம் போடுற டைம் இது. இங்கே கூட்டத்தில் உட்காந்தாலும் என்ன நாடகம் ஓட்டிருக்கோம், அந்த நாடகத்தை நம்ம போகிறதுக்குள்ளே முடிஞ்சிடுமா, நம்ம போயிட முடியுமா அப்படின்னு ஒரு கவலையான முகங்களோட. ஆனால் நாம் நினைவில் வச்சுக்க வேண்டியது ஒன்று தான், என்னதான் நாடகம் பார்த்தாலும் வீட்டு உள்ள ஒரு திருடன் அயோக்கியன் உள்ளே போடுறான்னா, அதுக்கான முயற்சி எடுக்கிறான்னா யாரும் நாடகம் பார்க்க மாட்டோம். என்ன பண்ணுவோம்? அவனை பிடிச்சி தோல் உரிக்கிற வேலையை பண்ணுவோம். அதற்கான கூட்டம் இது. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்போ நாம் கழக அரசு நம்மை கடந்த 4 ஆண்டுகளாக ஆட்சி செய்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மக்களுக்கு என்னவெல்லாம் செய்தது, எதையெல்லாம் செய்ய இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினிய தோழர்களே, தாய்மார்களே, ஒன்றை மட்டும் ஆழமாக நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த 2021-இலே திராவிட முன்னேற்ற கழக தளபதி தலைமையிலான அரசு தலைமை பொறுப்பை ஏற்றது. கடுமையான நெருக்கடி, கொரோனா நெருக்கடி ஒரு பக்கம், நிதி சுமை ஒரு மறுபக்கம், பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு மத்தியிலே ஆட்சி பொறுப்பை ஏற்று 4 ஆண்டுகளை வெற்றிகரமாக முடித்து, இந்த 4 ஆண்டுல எங்க அரசு இந்த சாதனையெல்லாம் செஞ்சுது அப்படின்னு சொல்லி உங்களை நேரில் சந்திச்சு, மக்களை நேரில் சந்திச்சு இந்த அரசினுடைய சாதனைகளை சொல்ல திராணி இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்தியாவிலே வேற எந்த இயக்கமும் வேற எந்த அரசியல் கட்சியும் இந்த நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகையாளரை சந்திக்காத ஒரு பிரதமர். இப்படி இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மத்தியிலே எங்களுடைய அரசு இந்த சாதனைகள் எல்லாம் செய்தது, மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்தது, மக்களுக்கான நலத்திட்டங்களை செய்து முடித்தது, இன்னும் செய்ய இருக்கிறது என்று நெஞ்சுரத்தோடு உங்கள் மத்தியிலே நாங்கள் பேசுகிறோம் என்றால், எங்கள் இயக்கத்தினுடைய தலைவர், இந்த நாட்டினுடைய முதல்வர் தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு இந்த மக்களுக்காக தன்னை அல்லும் பகலும் இந்த மக்களின் உயர்வுக்காக, வாழ்வியல் மேம்பாட்டுக்காக, அடித்தட்டு மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர். அந்த தலைவரின் சாதனைகளை நாங்கள் சொல்ல வந்திருக்கிறோம். இங்க அதிக அளவுல ஆண்களை விட பெண்கள் அதிகமா வந்திருக்கீங்க.